இப்போ அந்த வகையில் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்றால், பெரும்பான்மை எல்லா இடமும் சொல்லப்படுற ஒரு விஷயம், அது கபடி இல்லை, ஆகிய என்ன விளையாட்டு என்றாலும் இந்த பெரும்பான்மை இனத்தால் சிறுபான்மை இனம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழாக்களை உள்ளே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு குறிக்கோள் இருக்குன்னு சொல்கிறோம். அதைப்படியில் நீங்கள் போய் அங்கே செலெக்ஷனில் செலக்ட் ஆகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அவையில் என்ன மாதிரி கௌரவம் உங்களுக்கு தந்தவர் மதிப்பு? மிகப்பெரிய ஒரு வாகன அணிவகுப்பு மாதிரி இந்த இடத்த வந்து கொண்டிருக்கணும்.
நன்றி. அணி சார்பில் ஒரு பொன்னாடை விழும் என்று, ஆனால் அணி வளர்ந்து வரும் பாடசாலை கபடி அணியினர்.
தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, பலாலியில் பிரம்மாண்டமாக ஒரு கௌரவப்பு நடக்குது. அது என்னத்துக்குன்னு பார்த்தா, எங்கண்ட ஈழத்து ஒரு வேங்கைக்கு ஒரு கௌரவிப்பு நடக்குது. என்னத்துக்காண்டி கௌரவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்ட பாரம்பரிய விளையாட்டான கபடி விளையாட்டு போட்டி வந்து இப்போ எத்தனையோ ஆண்டுகளாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதன் முதல் எங்களோட வட மாகாணத்துலேருந்து பதினேழு வயது கேட்டகரியில் வந்து ஒரு இளைஞன், பதினெட்டு வயசு பிரிவுக்கு உட்பட்ட ஒரு இளைஞன் வந்து பலாலி மண்ணிலேருந்து சீறி பாஞ்சு கொண்டு இப்போ தெற்காசியா போட்டியில் கலந்து கொள்ள போகிறார். அவரை வந்து கௌரவிக்கும் விதமாகத்தான் எங்களோட பலாலி உறவுகள் சேர்ந்து அவரை கௌரவிக்கணும். அதில் மிகவும் பிரம்மாண்டமாக அந்த கௌரவ நிகழ்வை செய்யணும். அதை மட்டும் தான் காணொலி அமைய போது. அந்த சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு ஆதரவு தாங்க. அப்படி காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். ஈழத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் சேனலில் போட்டுக்கொண்டிருப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி லைக் தட்டி உங்களை ஆதரவு தாங்க. அப்படி காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பலாலி ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கேருந்து தான் இந்த இளைஞனை வந்து எங்களோட உறவுகள் வந்து அழைச்சி செல்ல போய் நான் கௌரவிக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட பேரண்ட்ஸுக்கும் அந்த இளைஞனுக்கும் கௌரவிப்பு வழங்கி மாலைகள் அணிவித்து ஊரால் வந்து அழைச்சி செல்ல போயினோம். இப்போ வெண்மீன் கிளப்பால் வந்து அவருக்கு வந்து பொன்னாடை போர்க்கப்பட்டு இப்போ அவரை பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலேருந்து அழைச்சி செல்லினா பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்தில் அவரை ஏற்றி அவரை பேரண்ட்ஸையும் ஏற்றி இப்போ இங்கேருந்து அழைச்சி செல்ல போயினோம். இரு பக்கங்களிலும் மோட்டார் சைக்கிள்களை அணிவகுப்பாக வந்து நடுவில் அந்த இளைஞனை அழைத்து வருகினோம்.
இந்த பாடசாலையில அந்த இளைஞர் படித்தவர். மிகப்பெரிய ஒரு வாகன அணிவகுப்பு மாதிரி இந்த இடத்த வந்து கொண்டிருக்கணும். இப்போ அந்த இளைஞனை கௌரவிப்பு முகமாக இதில் பார்த்தீங்கன்னா பேண்ட் வாத்தியங்கள் இசைக்க அவரை வந்து அழைத்து வர போயினோம்.
எனது பேர் பிரதாப். எனது அப்பாவின் பெயர் கருணாகரன், அம்மாவின் பெயர் ஜென்ஸ்டெலா. எனக்கு இப்போது பதினேழு வயது. எனக்கு கபடி அறிமுகம் செய்தது ப கலட்டியார்சி பள்ளிக்கூடம்.
ஆ
அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து தான் பலாலி பள்ளிக்கூடத்துக்கு வந்தேன். நான் பலாலி பள்ளிக்கூடத்திலிருந்து படித்து கபடி விளையாடி கொஞ்சம் விண்மீன் கிளப்புக்கு சென்று கபடி விளையாடி கொண்டிருந்தேன். வந்து இப்போ தற்போது ஃபேஸ்புக்கில் வந்தது இப்படி ஸ்ரீலங்கா டீம் செலெக்ஷன் என்று.
ஆ ஆ.
அப்போது நான் நான் தனி என்ன அம்மா தனியாக போக விடையில. அதுக்கு பிறகு கோ படையப்பா கோச் போக சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அம்மா அப்படி விடையிலையான்னு. இப்போ அந்த அதிபர் சொன்னார், தான் வாரன் கூட்டிகிட்டு போவேன். அதுக்கு பிறகு தான் அம்மா சொன்னார் விடுறேன். அதுக்கு பிறகு படையப்பா கோச்சால் தான் நான் வவுனியா பறக்கும்பா கோச் அவரோடு போனேன். அவரோடு சென்று தான் நான் அங்கே செலெக்ஷனில் எடுபட்டேன். எடுபட்டு எனக்கு கபடி பயிற்சி அளித்தது கயன் கோச், மற்றது ரொக்சன் கோச், மற்றது கயன்ராஜ் கோச், மற்றது படைய படையப்பா கோச்.
சரி, உங்களோட அந்த கபடி துறையில் நீங்கள் எத்தனை வருஷமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க?
கபடி துறையில் நான் முதலாம் ஆண்டிலிருந்து ஈடுபட்டு கொண்டிருக்கேன். எனக்கு ஊக்கம் அளிக்கிறது எங்களது மாமாக்கள். மாமாக்கள் மூன்று பேரும் கபடி விளையாடுறோம். ஒரு மாமா வெட்டிங் பண்ணி கொஞ்சம் காலம் விளையாடிட்டு விளையாடுறேன். அடுத்த மாமாவும் அடுத்த மாமாவோடு சேர்ந்தான் மூன்று நானும் என் ரெண்டு மாமாவும் சேர்ந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு மாமாவும் வெட்டிங் பண்ணி இப்போ விளையாடுறேன். அதுக்கு பிறகு மா இன்னொரு மாமாவோட நான் இப்போ ஜப்னா டீம் செலெக்ஷனுக்கு போய் மாமாவோட விளையாடினேன். மாமா தான் எனக்கு கபடியை ஊக்கமாக ஊக்கமாக அளித்து விளையாடி கொண்டிருந்தேன். ஆரம்ப காலம் என்றால் ஆரம்ப காலத்தில் நான் பருத்துறையில் கபடி விளையாடி கொண்டிருந்தேன். கபடி கரடியாசி பள்ளிக்கூடத்திலிருந்து தான் விளையாடி கொண்டிருந்தேன். அப்படியே விளையாடி கொண்டிருந்தால் இந்த பலாலி மண்ணுக்கு இடம்பெயர்ந்து வந்து பலாலி மண்ணிற்காக கபடி விளையாடி கொண்டிருந்தேன் பலாலி பள்ளிக்கூடத்திற்காக. அதுக்கு பிறகு கிளப்பில் விளையாடி கிளப் எனக்கு முன்னுரிமையில் தந்திருந்தது. இப்போ இந்த ஸ்ரீலங்கா டீமுக்கு எடுபட்டது பிறகும் கிளப் தான் எனக்கு எல்லா செலவுகள் சப்போர்ட் எல்லாம். இப்போ கூடி கிளப் தான் எனக்கு எல்லாம் செய்து செய்து வருகின்றது.
இப்போ நீங்கள் இந்த யுத்தம் மௌனிக்க பிற்பாடு தான் இந்த பலாலியானது இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டது. அந்த வகையில் நீங்கள் எத்தனையாம் ஆண்டு இங்கே வந்திருந்த நீங்கள் திருப்பி மீண்டும்
இருபது மா இருபதாம் ஆண்டு இங்கே வந்தேன். வந்து
ரெண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் நீங்கள் எங்கே இருந்த நீங்கள்?
பருத்துறையில் இருந்து நாங்கள்
பருத்திலேயே கபடி விளையா கபடி விளையாடி கொண்டு இருந்த நீங்களா?
ஓ கபடி விளையாடி கொண்டு வந்தோம்.
ஓகே. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த கபடி வந்து இன்னும் உங்களுக்கு ஆர்வமாகி இப்போ அதாவது முதன் முதலாக நீங்கள் செலக்ட் ஆகி கபடி இலங்கை அணிக்கு முதலாவது ஒரு நபராக சென்றிருக்கிறீர்கள்.
ஓ
அந்த வகையில் நீங்கள் என்ன எங்கட எங்களோட வருங்கால சந்ததிகளுக்கு சொல்ல விரும்புகிறீங்க?
வருங்கால சங்க சந்ததிகளுக்கு சொல்ல வர என்றால், கபடி விளையாடி விளையாடுவது தொடர் பயிற்சியாக இருக்கணும். பயிற்சியாக இது இந்த சில பேர் கபடி விளையாடிட்டு திருப்பி வாரில்லை பயிற்சிகளுக்கு. நாங்கள்லாம் போய் கூட்டிகிட்டு வாரது பயிற்சிகளுக்கு. அப்போ நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்து நாங்கள் கபடி விளையாட வாங்கன்னு அவங்க வாரையில். அப்போ நான் இனி எனக்கு கிளப் சொன்னது சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்து கொண்டு வான்னு. அப்போ நான் சொன்னேன், சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்து கொண்டு வரண்டா எல்லாருமே வரணுமெண்டு. அப்போ அதிபரும் சொன்னார், இனி ஸ்கூல் கபடிக்கு எல்லாரையும் சின்னலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி, இப்போ ஆறாம் ஆண்டுலேருந்து ப்ராக்டிஸ் கொடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அதிபரும் அதுவும் நான் இந்த ஸ்ரீலங்கா மேட்சை முடிச்சுட்டு இனி ப்ராக்டிஸ் வந்து கொடுக்குறேன். அப்போ கிளப்பும் அதை தான் சொன்னேன், நான் இனி சின்ன கிளப்பில் இருக்கிற ஆட்களையும் சின்னலேருந்து கபடி ஊக்கப்படுத்தி உன்ன மாதிரி ஸ்ரீலங்கா டீமுக்கோ செலெக்ஷன் நேஷ்னல் டீ நேஷ்னல் பிளேயராக ஆக்க சொல்லி. அப்போ நான் சொன்னேன், ஓ நான் எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் ப்ராக் என்னை சப்போர்ட்டை சப்போர்ட் முழுக்க செஞ்சு நான் எல்லாரையும் நேஷ்னல் டீமுக்கு செலக்ட் ஆகுறேன்னு சொன்னேன்.
இப்போ அந்த வகையில் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்றால், பெரும்பான்மை எல்லா இடமும் சொல்லப்படுற ஒரு விஷயம் அது கபடி இல்லை, ஆகிய என்ன விளையாட்டென்றாலும் இந்த பெரும்பான்மை இனத்தால் சிறுபான்மை இனம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழாக்களை உள்ளே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு குறிக்கோள் இருக்குன்னு சொல்கிறோம். அதைப்படியில் நீங்கள் போய் அங்கே செலெக்ஷனில் செலக்ட் ஆகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அவையில் என்ன மாதிரி கௌரவம் உங்களுக்கு தந்தவர் மதிப்பு?
எனக்கும் இங்கேருந்து போக சொன்ன இனம் தமிழ்காரர் எடுக்க மாட்டோம்னு. ஆனால் இதையெல்லாம் இங்கே எப்படி நினச்சி கொண்டு இருக்கிறோம் மூட நம்பிக்கையில். ஆனால் அங்கே போனால் தமிழ்காரருக்கு ஒன்று தான், முஸ்லீம்காரருக்கு ஒன்று தான், சிங்களக்காரங்களுக்கு ஒன்று தான். அங்கே வந்து தமிழ்காரங்களை பார்த்து செலக்ட் பண்ணுற, சிங்களக்காரங்களை பார்த்து செலக்ட் பண்ணுறதில்ல. அங்கே பார்த்து திறமையை பார்த்து தான் செலக்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து என்னோட சேர்த்து நாலு என்னோட சேர்த்து அஞ்சு தமிழ்காரங்க வந்தாங்க. தமிழ்காரங்களில் நாலு தமிழ்காரங்க எடுபட்டாங்க. அது அப்போ தமிழ்காரங்களை எடுக்காட்டி நாலு பேரையும் எடுத்திருக்க மாட்டாங்க. அங்கே திறமையை பார்த்து தான் டீம் எடுக்கிறாங்க.
இப்போ நீங்கள் எந்த டீமோட இப்போ இனி அடுத்த உங்கள்ட போட்டி இருக்க போகுது?
போட்டி என்னை அங்கே போய் ஃபாரின் போய் தான் சொல்லுவாங்க, இது ரோ போடுவாங்க எந்தெந்த டீமோட மேட்சுண்டு. இப்போ சொல்ல மாட்டாங்க, நீ கூப்பிடுவாங்க ப்ராக்டிஸுக்கு. அது இன்னும் ஆஃபீஸில் அறிவிக்கையில் தெற்காசிய நாடுன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இனி அவங்க சொல்லுவாங்க இனி ப்ராக்டிஸில் எந்தெந்த நாடுக்கு போகணுன்னு.
உங்களோட மன வலிமை எப்படி இருக்குது? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன லட்சியமாக இருக்க போகுது உங்களுக்கு?
எனக்கு மன வலிமை ஒன்றும் இல்லை. எந்த லட்சியம் நான் கபடியால் இன்னும் மேலும் வளர்ச்சி அடைந்து ப்ரோ கபடி ப்ரோ கபடிக்கு சென்று நான் அங்கே போய் விளையாடணும்னு ஒரு லட்சியம் இருக்குது.
இப்போ வந்து பெரும்பான்மையான பெற்றோர்கள் பார்த்தா பிள்ளைகளை படிப்பில் தான் சாதிக்கிறதுக்காக முன்னேற்றி கொண்டு செல்வார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா உங்களை விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு ஊக்குவிப்பு செய்தவில்லை அம்மா அப்பா?
அம்மா அப்பாவும் என்ன அரைவாசி படிப்பு அரைவாசி விளையாட்டு, அதை விட படிப்பை விட விளையாட்டுக்கு தான் என்ன முன்னுரிமை கொடுத்தாங்க. கபடிக்கு மென்மேலும் முன்னுரிமை முன்னுரிமை கொடுத்தாங்க. கபடி என்றால் எங்களோட குடும்பமே வேறு. நான் விளையாட போய்க்க குடும்பம் என்று எல்லாரும் பரம்பரை அத்தையாக்கள் சகல பேரும் வரையணும் கபடி விளையாடும் போது. அப்போ அம்மாக்கெல்லாம் முழு சப்போர்ட்டு. எனக்கு என்ன நடந்தாலும் அம்மா அம்மா தான் இல்லை. படிப்பு இப்போ எனக்கு ஓஎல்ல டூ சி டூ எஸ். அப்போ அம்மா அதை கூடி கவனிக்க கவலைப்படையில. இப்போ நான் இப்போ இந்த ஸ்ரீலங்கா டீமுக்கு கடுபட்டதை தான் அம்மா சந்தோஷப்பட்டு இருக்கா. அப்போ படிப்பு முன்னுரிமை தான், விளையாட்டு முன்னுரிமை தான். அப்போ பெற்றோர் மேர் விளையாட்டுக்கும் விடணும், படிப்புக்கும் விடணும்.
தொடர்பாக இந்த ஊர் மக்களினுடைய அஹ், கருத்துக்கள், ஊர் மக்கள் எப்படி அதை உணர்றீங்க இந்த தருணத்தை?
எல்லாரையும் விட ஊர் மக்கள் பெருமையாக தங்களோட மண்ணுக்கு இப்படி ஒரு பெருமைன்னு. நான் அதை விட கிளப் விண்மீன் கிளப் அவையெல்லாம் என்ன இப்போ இந்த செலெக்ஷனுக்கு பிறகு ஆக உயர்த்தி கொண்டு வராங்க. இப்போ இந்த கௌரவ பண்ணு சகலது. அப்போ விண்மீன் குரூப்பில் நான் செலக்ட் ஆன பிறகு கணக்கா இதுகள் மெசேஜ்கள் வந்துச்சு, பெருமை தாங்க பெருமைப்படுறோம் அப்படி இப்படின்னு. அப்போ நான் ஊர் மக்களுக்கு சொல்லி காண்டேன், எனக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஊர் மக்கள் கிளப் நிர்வாகங்கள் எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
இரண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்களோட சின்ன தங்கச்சி மேல் பூ எறிஞ்சு அவையில வரவேற்கிறோம்.
நமது சாதனை மன்னன் பிரதாப் அவர்கள் எமது பலாலி பெருமை கொள்கின்றது. அதாவது வடக்கு மாகாணத்திலே முதல் முறையாக கபடி அணிக்கு தேர்வாகிய ஒரு சிறப்புமிகு இளைஞன் எமது பலாலி மண் பெற்றெடுத்த பிரதாப் அவர்களை மேடைக்கு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ரம்மியமான காலை பொழுதிலே மிக பிரமாண்டமான முறையிலே பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகத்தில்
மங்கள விளக்கேற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. ஃபாதர் வந்து இப்போ மங்கள விளக்கேற்றினார்.
நன்றி. விளையாட்டுக் கழக தலைவர் ரெடின் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. அடுத்து மங்கள விளக்கேற்றுவதற்காக பலாலி கிராம சேவை உத்தியோகத்தரை அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. அடுத்து பலாலி உறவுப்பாளர் தாயக ஒருங்கிணைப்பாளர் வினோதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இறுதியாக எமது சாதனை நாயகன் பிரதாப் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்த நிகழ்வாக
தந்தை சேர்ந்து பயணித்தமை முக்கிய காரணம். பிள்ளைகளின் திறமைகளை பல பெற்றோருக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு கடவுள் கொடுத்த வரமாக நான் அவரது தாய் தந்தையை பார்க்கிறேன். எமது மண்ணுக்கும் எமது பாடசாலை சமூகத்திற்கும் பெருமை சேர்க்க வாழ்த்தி நிற்கின்றேன்.
பிரதாப் அவர்களே, அவருடைய பெற்றோர்களே, அவருடைய இந்த வெற்றியின் காரணிகளாக அமர்ந்திருக்கின்ற பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள், அவருடைய பயிற்றுவிப்பாளர்கள், பல வழிகளிலே உதவி செய்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்நேர வணக்கங்களை கூறி நிற்கின்றேன். பெருமையை, உங்களுடைய மண்ணினுடைய பெருமையை சுமந்து செல்ல வேண்டியவர்கள் நாங்கள். அது சந்ததி சந்ததியாக உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற தார்மீக பணி, பொறுப்பு. அந்த பெருமையை தன்னுடைய தோள்களிலே சுமந்து தேசியம் வரை கொண்டு சென்றிருக்கின்றார் உங்களுடைய மாணவன், எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய தம்பி, எங்களுடைய சகவீரன், உங்களுடைய மண்ணுக்கு பெருமை சேர்ந்த மண்ணின் மைந்தன். அவரை கௌரவிப்பது என்பது நிச்சயமாக ஏற்புடைய செயலே.
அருட்தந்தையர்களே மற்றும் கிராம சேவையாளர்களே மற்றும் பலாலி உரோப்பாளர் இணைப்பாளர்களே மற்றும் ஊர் பெரியவர்கள் அவர்களே மற்றும் விண்மீன் விளையாட்டுக் கழக வீரர்களே, எமது பாடசாலை ஆசிரியர்களே, எனது மாணவ செல்வங்களே மற்றும் பல பிரதாப்பின் வளர்ச்சியில் பங்கு கொண்ட அனைத்து உறவுகளை அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் இந்த விழாவை முன்னெடுத்திருக்கும் விண்மீன் விளையாட்டுக் கழகத்துக்கு முதல் கண் எங்களுடைய பாடசாலை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த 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 விழாவானது எங்களோட பிள்ளைகளுக்கு.
தனது அன்புள்ளத்தையும் பேருவகையையும் வெளிக்காட்டுவதற்காக பிரதாப்புக்கு தனது பொன்னாடையை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துடன் அவருக்கு மலர் மாலையும் போட்டு கௌரவத்தை வழங்கி மிகுந்த பரபரப்பான சந்தோஷத்தை இம்மேடையிலே வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
வனவிதா அவர்களுக்கும் மேடையின்பால் வீற்றிருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கும் இங்கே பிரசன்னமாயிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் இனிதான இந்நேர வணக்கம். நேரமோ ஒரு வரையறை, ரெண்டு நிமிடங்கள். அதற்குள் சொல்ல வேண்டியதை நீங்கள் வேகமானவர்கள் விரைவானவர்கள் என்ற ரீதியிலே நான் ஒரு எட்டு ஆண்டுகள் சேர்ந்து பிரதாப்போடு பயணம் செய்திருக்கின்றேன். அதை ரெண்டு நிமிடத்துக்குள் சொல்ல வேண்டிய கடப்பாடு. பிரதாப் ஆறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்னிடம் அங்கு யாழ் கலட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கற்பதற்காக வந்தார். அவர் வந்ததிலிருந்தே ஏனைய மாணவர்களை விட வித்தியாசமானவராகத்தான் தென்பட்டார். ஏனைய மாணவர்களை நான் போட்டிக்கு கூட்டிக் கொண்டு செல்லும் போது அவர்கள் போட்டி அந்த ஸ்போட்டில் போய் கலங்குவார்கள். ஆனால் பிரதாப்புக்கு போட்டியை கண்ட போதுதான் உசார் கூடும். ஆகவே பிரதாப்பை நான் பார்த்தது good personality, mentality, physicality, flexibility, strength, stamina எல்லாம் ஒருங்க அமைய பெற்ற ஒரு வீரனாக பார்த்தேன். அது தற்சமயம் எங்களுடைய விஜயகுமார் சார் கடந்த ஆண்டு
கபடி வீரனாம் தேசிய அணியில் ஒளிரும் நம் மாணவனாம் கருணாகரன் பிரதாப்பிற்கு எம் பாராட்டுக்கள். மண்ணின் மனம் வீசும் பலாலி மண்ணிலே மலர்ந்திடும் தனித்திறமை மாணவன் உந்தந்தனிலே. வீர விளையாட்டு களத்தில் சுழன்று விகடமாய் மிளிர வாழ்க வளர்க நீ நன்று. கபடிக்கு ஒரு நறுமணம் புனைந்தாய், கருத்திலும் களத்திலும் கலையை உணர்ந்தாய். துடிப்பும் துணிவும் உந்தன் ஆயுதங்களாம், தூங்காமல் உழைத்த உழைப்பின் புரட்சிகளாம். வீர நிலத்தின் வீர சின்னமே, பலாலியின் பெருமையை ஏந்தும் விகாசமே. நாட்டின் தூணாய் வளர்ந்திடும் உன் எதிர்காலம். வழிவிட்டு ஓடாத உந்தன் மனவலிமை, வாடாத ஆசை, வாடாத உறுதி, விலகாது வெற்றியின் நிழலை. தேடிய தேசிய கபடி அணியின் உந்தன் பெயர் எம் நாட்டிற்கே கிடைத்த பெரும் பேறு. பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் வாழ்த்துகின்றது உனை.
தற்போது பலாலி விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களால் பிரதாப்பிற்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அதே தருணத்தில் பலாலி விளையாட்டுக் கழக விண்மீன் விளையாட்டுக் கழக தலைவர் மற்றும் சுதர்சன் அடிகளார் அவர்களால் பிரதாப்பிற்கு வாழ்த்து பாமாலை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்த நிகழ்வாக
வணக்கம்.
நான் சிறு வயதிலிருந்தே கபடி விளையாடி கொண்டு வருகின்றேன்.
படிப்பிலையா விளையாட்டுலையா வேற என்ன என்னால முடியும் என்றதை இனங்கண்டு அப்படி சாதிக்கலாம் என்றதுக்கான ஒரு களம் கா வெளிக்காட்டி இருக்கிறதான் எங்களுடைய மாணவ செல்வன். அவன் அவன் உண்மையிலேயே அவன் இந்த உயர்ச்சிக்கு காரணம் என்னன்னு சொன்னா அவன் பணிவு. அதை நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். நிறைய இடத்துல அவன் பட்ட கஷ்டங்களை நான் இதுல சொல்ல வேண்டி இருக்கு. போன முறை விளையாட்டு போட்டியில பேண்டுக்கு அவன் தான் லீடர். எங்களுக்கு அவனை விட்ட ஆளே இல்லை. நாங்கள் ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு குழந்தைகளை வச்சுக்கொண்டு நாங்கள் பெரிய மகாயன அருணோதய அந்த ரேஞ்சில் எங்களோட ஸ்கூலை காட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னா அதுக்கு எங்களோட அந்த நூற்றி முப்பத்தெட்டு குழந்தைகளும் ஆயிரத்தி முந்நூறு குழந்தைகளுக்கு சமனான செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி எங்களோட அதிபர் ஆசிரியர்கள் அப்படி வள வழி.
அணி சார்பில் ஒரு பொன்னாடை விழும் என்று, ஆனால் அணியே பொன்னாடையோடு வருவதை பார்க்க உண்மையிலே சாதனை நாயகனுக்கு சாதனை புரிந்ததன் தன்மை இப்போதுதான் புரியும்.
பலாலி உறவு பாலம் பாலம் பார்த்தீங்கன்னா இப்போ அவரை கௌரவிப்புகள் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது.
பிரதாப் அவர்களை காலை நேரம் பாராது பயிற்சி அளித்து நியூசிலாந்தில் வசிக்கும் கஜன் மற்றும் காலிக், பிரபா, ஜெயந்தன், ரோக்ஷன் ஆகியோர் பலாலி முன்னாள் விளையாட்டுக் கழக தலைவர் அவர் விஜய் அவர்களால் தற்போது
அவருக்கு பயிற்சி அளித்த பயிற்சி ஆசிரியர்களுக்கு இந்த இடத்துல கௌரவிப்பு நடந்து கொண்டிருக்குது. இப்போ அவரது உறவினர்களால் இப்போ பார்த்தீங்கன்னா கௌரவிப்பு நடந்து கொண்டிருக்குது. வளர்ந்து வரும் இளம் கபடி வீரர்களால் பார்த்தீங்கன்னா இப்போ கௌரவிப்பு நடக்க போகிறதா.
வளர்ந்து வரும் பாடசாலை கபடி அணியினர் சாதனை மன்னனை கௌரவ வந்து ரெண்டு வருஷத்திலையும் கூட பழகின பிள்ளையண்டா பிரதாப் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சார் பிரதாப் அவங்கள சுத்தி சுத்தி வாரா, நீங்களும் அவனை அவனை சுத்தி சுத்தி போவீங்கன்னு கேட்பாங்க. என்னோ தெரியாது, ஒரு ஈர்ப்புண்டு. நான் இதுவரைக்கும் கற்பித்த பாடசாலையில் கபடி அணி இருந்ததில்லை, கபடி பற்றிய முன் அனுபவம் இருக்கவில்லை.